பெரும்பாலான பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மேற்கு சப்ரகமுவ, மத்திய, ஊவா, வடமேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கு அதிகமான கனமழை பெய்யக்கூடும். கடுமையான மின்னலுக்கான எச்சரிக்கை. மத்திய, வடமத்திய, சப்ரகமுவ, ஊவா, வடமேற்கு மாகாணங்களிலும் அம்பாறை, மன்னார், வவுனியா மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் கடுமையான மின்னலுடன் கூடிய இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது.
கடந்த 24 மணித்தியாலங்களில் பாதுக்க பகுதியில் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளது. 142 மில்லிமீட்டர் அதிகூடிய மழைவீழ்ச்சி பாதுகையில் பதிவாகியுள்ளது. போகன் தோட்டத்தில் 128 மில்லிமீட்டரும் ஹங்வெல்ல பகுதியில் 112 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சியும் பதிவாகியுள்ளது. இதேவேளை பசறையிலிருந்து மடுல் சீமை செல்லும் பிரதான வீதியின் கிகிரிவத்தை இரண்டாம் கட்டை பகுதியில் மண்மேட்டுடன் மரமொன்று சரிந்து விழுந்ததில் குறித்த வீதியுடனான போக்குவரத்து தடைப்பட்டிருந்தது. மண்மேட்டை அகற்றும் பணிகளில் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் ஈடுபட்டிருந்ததோடு ஒரு வழிப்பாதையாக போக்குவரத்து முன்னெடுக்கப்பட்டது. அதிக மழைவீழ்ச்சியினால் தெதுருவோயா, ராஜாங்கனை, ஹங்கமுவ மற்றும் கலாவெவ ஆகிய நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதனிடையே கலாஓயா பெருக்கெடுத்துள்ளமையினால் புத்தளம், எழுவன்குளம், பழைய மன்னார் வீதியூடான போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் தாழ்வு நிலப்பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
ජලාශවල ජල මට්ටම
நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டம் அதிகரித்து வருகின்றது. விசேடமாக வான்பாய ஆரம்பித்துள்ள நீர்த்தேக்கங்களுக்கு அருகில் உள்ள மக்கள் மிகவும் அவதானமாக செயற்படுவது முக்கியமானதாகும்.
විශේෂයෙන් සඳහන් කරනවා.
இதேவேளை மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளில் மழைவீழ்ச்சி குறைவடைந்துள்ளதுடன் பொல்கொல்ல மகாவலி வான்கதவுகள் மீண்டும் மூடப்பட்டுள்ளன. இதனிடையே 6 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. பதுளை, கண்டி, கேகாலை, மாத்தளை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவுறுத்தியுள்ளது.
කඳු ආශ්‍රිත ප්‍රදේශවල
மலையக பகுதியில் 100 தொடக்கம் 200 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். குறைந்தளவு மழை பெய்தாலும் சில வேளை அனர்த்தங்கள் இடம்பெறலாம். கண்டி மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் நீர்த்தேக்கங்களுக்கு அருகில் வசிப்பவர்கள் விழிப்பாக செயற்பட வேண்டும். மழை வீழ்ச்சி படிப்படியாக அதிகரிக்கும் பட்சத்தில் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
කරා යන ඉල්ලා සිටිනවා.
இதனிடையே பலத்த மழையினால் 2 மாவட்டங்களில் அனர்த்தங்கள் பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
කුරුණෑගල
குருநாகல் மாவட்டத்தில் வீசிய பலத்த காற்றினால் 88 குடும்பங்களைச் சேர்ந்த 360 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 88 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. தொடரும் மழையுடனான வானிலையால் அனுராதபுரம் மாவட்டத்தில் 36 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இதேவேளை மலையக மார்க்கத்துடனான ரயில் போக்குவரத்து ரம்புக்கணை வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இகலக்கோட்டை, அலகல்ல, பலன உள்ளிட்ட சில இடங்களில் ரயில் மார்க்கத்தில் மண்மேடுகள் மற்றும் மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளமையினால் போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. கண்டியிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த ரயில் இகலக்கோட்டை ரயில் நிலையத்துக்கு அருகில் தடம் புரண்டதன் காரணமாகவும் ரயில் போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ரயிலை தண்டவாளத்தில் மீள நிறுத்தும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் கொழும்பு பதுளை இரவு நேர ரயில் சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளது.